தேய் தேய் நல்லா தேய், எவ்வளோ எவ்வளோ தேய்க்கல பெயிண்ட் எடுக்கிற நீங்கள். அப்படியே செவத்தை நகட்டி வைங்க நல்லா தேய், நல்லா சிம்மரம் நல்லா தேய்டா தேய்டா வரிசை தேய்டா, விழுந்துராயிரம் ஒன்றும் நீ வாடுக்கு தேய்க்கிறேன்ட்டு பாபி. அண்டே ஒடியா ஒடியா, இன்றைக்கி நல்லா வேட்டை இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வேட்டை கிடச்சிருக்கு. நீங்கள் வயிறு நிறையா இன்றைக்கி டேங்கை ஃபுல் பண்ணணும். சரியான வேட்டை இன்றைக்கி. இறங்கு இறங்கு இறங்கு, ஓட்ட முடியும் ஓட்ட முடியும் ஓட்ட முடியும் ஓட்ட முடியும். தண்ணி குடிச்சிங்களா? திரும்பவுமா இல்லைங்க, கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி குடிக்கட்டும். நட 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 அப்போ எவ்வளோ பார்க்குறாங்க, என்னடா வந்த வழியிலே திருப்புறியான், வீட்டுக்கு போய் போக போகிறான்னு நினைக்கிறாங்க. வாங்கடா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் வேட்டை இருக்குடா, வாங்கடா நேரம் போகடா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வீரம். போன வருஷம் நம்ம கொம்பை இருக்கும்போது ஒரு கேரளா சக்கரை பூசணி பூசணிக்காவும் அதே போல் அந்த கேரளா வெள்ளரிக்காவும் ஒரு தோட்டத்துலலாம் மேய்ச்சோம்ல, அந்த தோட்டத்தில் இன்றைக்கி அழிவாயிருச்சு. என்ன போட்டிருந்தாங்கன்னு தெரியல. தோட்டம் போய் பார்த்தா தெரியும் இன்றைக்கி நல்லா வேட்டை. போய் அங்கிட்டு ஒரு ரவுண்டு காலையில் விட்டுட்டோம்னா சீக்கிரம், அதனால தான் பற்றி வந்துட்டேன். மதியம் எங்கிட்ட விட்டுக்கிறலாம், நல்லா வேட்டை இருக்குங்க. வாங்க நம்ம ஆரம்பிப்போமா? முத்தலகே அடியே முத்தலகே, ஓடி ஓடு மொசக்குட்டி ஓடு, நீங்கள் நல்லா வேட்டை இருக்கு, நீ வகுறு நப்புற. இங்கேயே தண்ணியை குடிச்சு விட்டா பயப்பில்லை, இங்கேயே வந்து கம்மா தண்ணியை குடிச்சிட்டா ரொம்ப. பெருசா நட நட நிற்காத, முதல் உங்களை போய் ஒன்று சேர்க்கணும். அந்த தோட்டத்துக்கு போய் சேர்க்குற வரைக்கும் பக்கம் தாங்க இந்தா அங்கே தாங்க இருக்குது. ஆனால் அவங்க அங்கிட்டு இங்கிட்டு நெத்து பறக்காமல் ஒன்றாம இருந்தால் சரி தாங்க. லட்டு இன்னைக்கு வேட்டை இருக்குன்ட்டு ஓ டேங்கெல்லாம் ஃபுல் பண்ணணும். நீலாம் ஓமச்சி ரசிகர் மன்றம் ரெண்டாக பிரியாமல் இருந்தால் சரி, ரெண்டாக பிரியாங்க. நம்ம கூட ஒரு ஆள் ஆடு மேய்ப்ப வரல, அவரோட ஆடும் நம்மளோட ஒன்று சேர்ந்து மேய்க்க போகிறோம். ஏன்னா செம்பரி ஆடு வந்துடும், ஆனால் மேயாது வேறு. அதனால் முன்னாடியே மேய்க்கிற வெள்ளாடு வந்தால் அதுக்கப்புறம் கிடமாடு வந்துடும். அதுக்குள்ளே பயவலைக்கு ஒரு அரை வயிறு நப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம். கரெக்டாக பத்து மணி ஆகுதுங்க. காற்று அடிச்சிச்சு, உங்களுக்கு தெரியுதா? காற்று நல்லா அடிக்குதுங்க. இன்ன வரைக்கும் அடிக்காமல் இருந்துச்சு. கரெக்டாக பத்து மணிக்கு மேலே சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக காற்று அடிக்குது. மொதல் அவங்கள போய் அந்த அங்கே நாட்டுக்கரு மரம் இருக்குது, அதெல்லாம் சுத்த விட்டால் தான் பையன் அந்த தோட்டத்துக்கு போக முடியும். டைனோஸே நில்லு நில்லு நில்லு, எல்லாம் நில்லுங்க, ஒன்று சேர்ப்போம். அப்புறம் ரெண்டாக பிரிஞ்சுக்குவீங்க. இந்த மரத்தில் சுத்தம் பண்ணுங்க, அப்போ தான் அந்த அங்கே மேய்க்கிறாங்களா அந்த இடத்துக்கு தான் போக முடியும். முதல் எல்லாத்தையும் இந்த மரத்தில் ஒன்று சேர்த்து நெத்த பறக்க விடுவோம். முடியா முடியா, இந்தா இந்தா இந்தா. அதில் தெரியல என்னடா எங்கிட்டு கூட்டு போகிறேன் நம்ம வாத்தியார், எங்கிட்டு ஏதாவது பழத்துக்கு தள்ளி விட்டு போகிறான்னு பார்க்குறாங்க. வாடா ஓடியா வாங்கடா, எங்கிட்டு நல்ல வேட்டை இருக்கு, வா ஓடியா வாங்க. கரடி தாங்க சொன்னோடனே பறந்துக்குறோம். ஓடி ஓடி இந்தா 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 நல்லா இருக்குது இன்னைக்கு. கொலக்கொம்பு அரிசி கொலையெல்லாம் இருக்குது, நல்லா இன்னைக்கு வகுத்த நப்பிக்கலாம். ஹா ஹா செனக்குட்டிலாம் பொறுமையாக போங்க. இப்படி தான் செனக்குட்டி ஓடுற ஓரண்டு கரைக்குட்டியாக போட்டு போகிறீங்க. பொறுமையா வா பனைமரம், நீ எல்லாம் பொறுமையாக ஓடு. தண்ணியாக வேற குடிச்சிருக்க, அங்கே என்னத்தை நெத்து அப்படியே டெய்லி விளைஞ்சிக்கிருக்கா அப்பப்போது பார். பொறுமையாக போ. ஹா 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 ஓடி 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 இந்தா இந்தா இந்தா. பொறுமையாக வரவும். கருவச்சி திரிசா நீங்களாம் பொறுமையாக வாங்க. நம்ம யார் பூச்சி ஸ்கைஃபாலு எல்லாம் தண்ணியாக குடிச்சிருக்காங்க. போங்கடா, அங்கெல்லாம் நெத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க சும்மா வெறுதா மரத்தை மரத்தை சுற்றி பார்க்க வேண்டியதான். என்ன நெத்து திண்டு தவிச்சு போயிட்டீங்களா? எம்புட்டு நெத்து இருக்குது? ஆ இங்கிட்டு போ அங்கிட்டு போ, வா வா. எங்கே வரீங்க? வீட்டுக்கு போகிறீங்களா? வீட்டுக்கு போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க நல்லா போங்க. என்ன எம்புட்டு வந்து தின்ட்டீங்க? ஒன்றும் இல்லையில. இல்லை எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களுக்கு இன்னும் அதை மறக்க மாட்டேங்க போல. அங்கே ஒருத்தி படுத்துட்டா வந்தோன்னே நம்ம கால் வலி நம்ம சிலுக்கு. வாங்க ஓடியே ஓடி வாங்கடா வாங்கடா ஓடி. இந்தா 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 ஓடி வாங்க. நெத்து தட்ட போகிற யாத்தே, நிறைய நெத்து இருக்கு போகுது, ஓடி வா. யாருக்கு மொதல் வரவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்க போகுது. ஓடி ஓடி ஓடியா. பயபுல இப்படி சொன்னாத்தே வருவாங்க. ஓடி ஓடியா யாத்தே நெத்தெல்லாம் ஒம்பதுரா வாமா ஓடி வாங்கடா. பாவி எம்மரா சில்வா வாடா கிளம்புவோம் வா புளிய முறா. அடா மோனிகா நடா நெத்தெல்லாம் மேலே மேலே பார்த்தா ஒன்றும் கிடைக்காது. வாங்க ஓடி ஓடி கருவச்சி காய்ஸ் போலாமா? எதுக்கு இப்படி வேட்டு கருவச்சி மாதிரி பார்க்குற? நட நடக்க ஓடி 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 வா வா ஓடியா வந்தாச்சுங்க. இந்த இந்த தாங்க, இந்த தோட தாங்க, இந்த பக்கம் கிடக்குங்க. அது வாட்டுக்கு ரெண்டு பூக்களை கடிச்சாலும் பயம் விலைக்குங்கிட்ட வரும் நிறைய. ஓடி ஓடி இந்தா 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 எல்லாம் ஒன்று சேரவும். யார் எங்கன்னா நின்றுருக்கீங்களான்னு தெரியலையே. வாங்கடே அப்புறமே லெக்கு போடுவோம். ஓடி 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 வா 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 நட போய் அந்த கொலை குழம்பு கடி. பா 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 இந்தா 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 பொறுமையா வா. ஹா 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 பொறுமையா போ. ஹா ஹா பாரு ஓட்டத்தை பாரு. பா ஹா ஹா பா பா ஓடி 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 இந்தா எங்கிட்ட யார் நின்றுறாங்க. ஓடி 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 இந்தா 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 ஹா ஹா எல்லாம் புல்லு இருக்கு, நல்லா தின்னுக்குங்க. வாரு இடுப்பு அளவு கிடக்கு. மிதிச்சு மிதிச்சு நல்லா விளாடுங்க நல்லா. ஹா ஹா அம்புட்டு புல்லு வேணாமா உங்களுக்கு? இங்கே வந்து இந்த இந்த புல்லை வாய்க்கட்டா புல்லு. ஆ ஓகே எங்கே நெத்து எப்போ ஆகுறீங்க? திரும்ப கீழே புள்ள பாரு. ஓடி ஓடு வேலை. ஹா ஹா எம்புட்டு புல்லு கிடக்கு அப்படியே முங்குற அளவுக்கு. இதெல்லாம் வேணான்றது பாருங்க. எம்புட்டு புல்லு கிடக்குங்க. ஆத்தாடி இதெல்லாம் ரெண்டு கால் புல்லு தாங்க. பூ பூத்து முத்துற ஸ்டேஜில் வந்துருச்சுங்க. நல்லா வேட்டாருங்க இன்னைக்கு. இவங்க அப்படியே சுற்றுவாங்க. தின்னுங்க ஆடுகளே. அப்புறம் இதெல்லாம் கிடைக்காது. செம்பரி ஆடு வந்துச்சுன்னா அப்புறம் மொத்தமாக உழப்பிடும். அப்புறம் உங்களுக்கு மொத்தம் வாடை அடித்து மேய மாட்டீங்க. கிடமாடு வந்தால் ஒன்றும் இருக்காது. இந்த விட்ட இந்த கொடி போட்டிருக்காங்க. இது இந்த அதுவும் இதுவும் கேரளா தாங்க. கேரளா பூசணிக்காய் மாதிரி தாங்க இருக்குது. பூசணிக்காய் கிடையாது, இது ஒரு வகையான புடலங்க நினைக்கிறேன். சின்ன சின்னதாக தான் இருக்குங்க. இதைத்தான் போட்டிருக்காங்க. அவ்வளோதான் விலையில போல அப்படியே விட்டாங்க. என்ன நிறையா பேர் யாரு அடிச்சு சாப்பிடும் சாப்பிடுங்க. அதெல்லாம் வேணாமா. இங்கே வந்து இதை ஆகுறீங்க. அங்கே எப்படி பச்சை பசேன்னு இருக்குது, பச்சை தண்ணியாக இருக்குது. அதெல்லாம் வேணாம். குட்டியம்மா அந்த கிரேசிலாம். ஏய் சண்டை போகிற நேரம்ல போங்க மையா, போங்க போங்க போங்க. கம்மா மேய்ச்சல் ஆடுன்னு நிரூபிச்சு பிடிச்சுங்க. எம்புட்டு பட்டேரியில் கிடந்துச்சு, கோர புல்லட்டாக கிடந்துச்சு. இங்கே வந்து எதை திண்டுக்கு இருக்காங்க இவர், எங்கே போயிருக்காங்க இவர். ஆனால் நம்ம ஆடுங்க இருக்காங்களே. ஐயப்பா எம்புட்டு இடு புல்லு அந்த பக்கம் கிடக்கு. இந்த வந்து இந்த பூக்குலையர் ஆகுதே. நல்லா வருவாங்கடா. போய் இங்கிட்ட விட்டுட்டு நீ சோளத்துக்கு ராவுற. ஓடு எம்புட்டு புல்லு கிடக்கு, இடுப்பு புல்லு. இந்த சோளத்தை தான் பார்க்குறேன். ஓடு ஓடு. எது இந்த குட்டி தான் கால் வீங்கினதா? இந்த இந்த குட்டி தான். ஆமாம், ஏன்னா காலை குடிக்க விழுந்திருக்கு. ஆமாம், ரத்த கட்டு தான். துணியை ஈர துணியை கூட சுற்றி விடுங்க. அது நல்லா வீங்கிருச்சு. நல்லா எங்கன்னா மடக்கி விழுந்துருச்சு. எம்புட்டு புல்லை விட்டுட்டு இந்த புழுதிக்குள்ளே வந்து ராவுறீங்களே, எம்புட்டு எடு புல்லு. ஆடா பாவிகளா. ஓடு செந்தட்டி உங்களுக்கு தங்கமாக போச்சா? ஆ ஓடு போய் அந்த நண்டு கிளப்பு கடி. ஓ ஓ ஓடு ஓடு. செந்தட்டி செந்தட்டி நாளே ஆடா நடுத்தர் நண்டே. அம்புட்டு புல்லு கிடக்கு. இது செந்தட்டி என்ன இருக்கு உனக்கு? ஓடு ஓடு. என்ன அப்படி பண்ணுறீங்க? வர வர போய் நல்லா அங்கிட்டும் நல்லா புல்லு கிடக்கு. போ செம்பரி ஆடு வந்துருச்சு. போங்க போய் ரெண்டு கடிங்க போங்க. ஓடு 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 ஓடு. அப்படியே இந்தா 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 தின்னு ஆள் கொண்டு தின்னு தின்னு அதில் ஒன்று தின்னு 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 தின்னு. ஓடு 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 போங்க போங்க தனியாக போங்க. ஓடு போங்க போங்க. நீ மேய மாட்டேங்க. ஓடு ஓடு ஓடு. செம்பரி ஆடு வந்துருக்கு. நடுத்தர் நண்டுகளா என்ன அங்கே போயிட்டு இங்கே திரும்ப மாட்டேங்க கரோச்சியே.
என்ன வேணாம்மா உங்களுக்கு இந்த செந்துட்டி வேணுன்றீங்களே? சரி வந்து நல்லா இல்லைங்க, ஒன்றும் நல்லா இருக்குது. செம்பரியாடு உள்ளே வந்ததுனால சரியாக மேய மாட்டுறாங்க பசங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஓடி வேண்டாம். ஏன்னா செம்பரியாடு வாடுக்கு என்றைக்கும் வெள்ளாடு நிற்காது வேறு, அதை சொல்லி குத்தம் இல்லை. நம்ம தனியாக பசங்க வந்து செந்துட்டி திங்கிறாங்க, செந்துட்டி செந்துட்டி அலைகிறாங்க. ஐயோ எப்போ அங்கே வாருங்க பின்னாடி அந்த செந்துட்டியாக திர்றாங்க. இவங்க என்னத்த சொல்ல தெரில. இங்கே வாருங்க, இங்கே வாரு, இந்த இந்த செந்துட்டி சின்ன வாண்டு கூட திண்டு பழகிட்டாங்க. என்கிட்ட திண்டு வாத்துனா தான் சரி தாக்க, எதவா திண்டு சீக்கிரம் வாத்து நம்புங்க. நீங்கள் என்ன மர மரத்துக்கு பேன் பார்க்குறீங்களா? நல்லா பேன் பாருங்கள். இந்த மரத்தை பேன் பார்க்காம விட மாட்டீங்க. ஓய் சாசா, ஏய் இந்தா சாசா, ஏய் ஆத்து சாசா, இங்கே விட்டுட்டு உனக்கு அது வேணுமா? வேண்டியா தவற எப்படியா ஓடி ஓ ஓடி ஆத்த சப்பானு விட்டுட்டு போயிட்டாண்டி. உங்கள் அம்மா எங்கிட்டு போயிட்டா நண்டு? அவன் எல்லாம் தத்துக்குள்ளே தான் திருவாள். நல்லா மரம் மரத்துக்கு மாதிரி நல்லா சண்டை ஓட்டலானுக்கு மோனிக்காவும் அவங்க மம்மியும் சண்டை ஓட்டலானுக்கு இருக்காங்க. எங்கிட்ட அரை குறையா மேய்ஞ்சாங்க. புல்லு கிடக்கு, அதை முத்தி போச்சு மாடுக்கு தான் அது லாய்க்கா. படுக்கிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிட்டு நம்மளும் ஒரு இடத்துல போய் நல்லா ரெஸ்ட் எடுப்போம். பா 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 இங்கிட்டு வாங்க, வந்து வந்து படுங்க. நல்லா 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 இருக்குது, படுங்க, வந்து ரெஸ்ட் எடுங்க. படுனே மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்களா? ஏ ஆத்தே வந்து என்ன தெரியும் மேய்ஞ்சிங்க, இப்படி வந்து படுத்துக்கிட்டீங்க வந்து. அடா பாவிலா, நல்ல மாட்டேங்கடா. இன்றைக்கி ஒரு நாள் தாண்டா கிடைக்கும், நாளைக்கு தான் கிடைக்கும். சிலுக்கு சிலுக்க நம்ம கரடி பார்க்குது, என்னடா வந்தாங்க, நல்ல வேட்டை இருக்குது, நீங்கள் மேய முடியல பேசாமலே நெட்டாங்க. என்ன ஒரு புட்டு கூட நல்லா மேயலைங்க, நல்ல புல்லு கிடக்கு, தொட்டு பார்க்க மாட்டேன்ட்டாங்க. போய் படுங்க, போ போ ஓடி, சும்மா எக்கு போட்டுக்கிட்டே திருவிங்க போங்க. அதெல்லாம் படுத்துட்டாங்க வேறு அந்த முல்லை வேறு எல்லாரும் ஒரே மரத்தில் படுத்துட்டாங்க. போங்க, நீ ஓட்டி போய் ஒன்றா போய் சேருங்க, தனித்தனியாக போங்க. ஓடுங்க, ஓடி கருமை. அப்போ வந்து படுக்க மாட்டேன்றேன் நண்டே. வாங்க தண்ணி குடிக்க போவோம். பக்கத்துலேயே தண்ணி இருக்குந்தாங்கண்ணா ஒரு சின்ன கடைங்களா, அதில் போய் தண்ணியை விட்டு கொஞ்சமாவது குடிக்கிறான்னு பார்க்கணும். இன்றைக்கி வெயில் அடிக்காமல் இருக்குது. வா வா வா, அவன் செம்பரி ஆடு குடிக்குது, குடிக்க விட்டு அப்படியே போவோம். வா வா வா, தா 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 தா, வா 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 வா. ஓ தண்ணியை பாருங்க, தண்ணியை குடிக்க குடிங்க, ஓ ஓடி ஓடி குடிங்க, வா வா. இன்னும் போங்க, நான் எங்கிட்டு போய் ஊரை சுற்றினாலும் சரி தான். ஒத்த பொட்டு குனியில் எதுவுமே ச மேயாமல் நின்றுக்கிட்டே தெரியுது. இன்னைக்கு ஃபுல்லாக மேயாது போல. படுங்க, நல்லா நல்லா ரெஸ்ட் எடுங்க. மேய்ஞ்சி தவிச்சு போயிட்டீங்க, எப்படி படுத்திருக்கீங்க? வா எந்திரிங்க, வா போங்க, நல்லா படுங்க. மூடி மகனே உள்ளே நிற்கார வண்டிக்குள்ளே. ஏ கிரேசி, அதில் என்ன இருக்குது? நெத்து இருக்கா? ஓடு ஓடு, நெத்து நெத்து மாடை திருப்பிடுவா, இருக்கட்டுமா? மேயட்டுமா? ஆடை முட்டாதுல்ல. ஹா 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 ஹா, ஓடு. இந்த குவா கொலைக்கே வரேங்க. ரெண்டு பக்கம் வெள்ளாமல் இருக்குது, விட முடியாது, இல்லாட்டி விட்டுறா நல்ல மேட்ச் உங்களுக்கு. ஓடுங்க, போங்க போங்க, இன்னொரு நாளைக்கு மேய்ச்சிக்கிற ஓடு. ஓகேம்மா, இதில் என்ன இருக்குன்னு இதுலேயே மேய்ச்சிக்கிருக்க. போ அங்கிட்டு போய் மேய்யே. வேணாம்மா உனக்கு நடுகல புல்லு, இதுலேயே மேய்ச்சிக்கிறீங்க, இது ஒரு புல்லுண்டு. எவனும் கீழே இறங்க மாட்டேன்றீங்களே. பொழுது போயிடுச்சு, வீட்டுக்கு போட்டேன் வந்துச்சு. கிடமாடு வந்துச்சுங்க. கரெக்டாக அந்த ஒரு குண்டுக்குள்ளே நிப்பாட்டினாங்க. ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் மேய்ஞ்சிருக்கும். அவர் ஃபுல்லாகிடுச்சு. நேராக கம்மாக்குள்ளே போய் தண்ணி விட்டு அஞ்சு மணி கட்டி போட்டுருவாங்க. ஆனால் நம்ம வெள்ளாடு காலையிலேருந்து தவிச்சு போயிட்டு நாளாம் ஆத்தாரி ஆத்தா சுற்றிருச்சு. இன்னும் தண்ணி சரியாக குடிக்கல வேறு, வீட்டிலே போய் தண்ணி விட்டுற வேண்டியதான். இதாக இருக்குது, ஏதோ ஒரு மாடை ஏதோ கடிச்சு போட்டிருக்கு. இது நம்ம டைனோசர் திங்கமா தெரில புடங்கா. இந்தா திம்பியா நீயே, ஆனால் கடிச்சு போட்டு எச்சி வச்சிருக்கேன், நீ தான் திம்பியான்னு தெரில.
அதையும் திண்டு பார்க்குறாங்க. அவர் எத்தனை பேர்? அதான் அப்படி தின்னு அப்படி தின்னு. உங்களுக்கு வேணாமா? இரு வர்றேன். ஒரு பாப்பி திம்பியா? திம்பியா பாப்பி? தற்கொலை திங்க மாட்டேன். அவள் தான் பெரிய டைனோசர் தான் கரெக்டு. யார் திம்பி திம்பிங்களா? திங்க சும்மா மோந்து போகக்கூடாது டைனோசரு. ஆ அப்படி கடிக்கணும். அவன் எப்படி கடிக்கிற அவர் நம்ம கொம்பெண்டா ஈஸியாக கடிச்சிருவான். கீழே ஓட்டுறாம கடி வாய்க்குள்ள. அப்படி கடிச்சு கடிச்சிரு கடிச்சு கடிச்சு. இங்கே வாருங்க புல்லு கிடக்கிற கொடுமையை. அப்படியே இது கூட கம்மி. மாடு கிடமாடு மேஞ்சிருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் தாங்க கிடக்கு. இன்னும் தொடாமல் கரடியே. என்ன கரடியே? கரடி பார்க்குறவர் கீழே குனியில கரடி. இவளுக்கு கூவா கொலையா வேணும், அந்த சவுண்டில் கொலையா வேணும்னு இருக்கா. எம்புட்டு இருக்குது இந்த பக்கம். இங்கே பாருங்க, இந்த பூ பூவை கடிச்சிக்கிட்டு இப்போ தான் ஒன்று ஒன்று கடிக்கிறாங்க வேறு. இந்த பூவை கடிப்பாங்க. வெள்ளாடு இந்த மோனையை பிடிச்சி கடிச்சிக்கிருக்கு. ஏய் முட்டாத முட்டாத, இந்தா இந்தா டைனோசர் தின்னு ஓடி ஓடி இந்தா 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 தின்னு தின்னு ஒன்றும் செய்யாது. அப்படி கடி கீழே விட்றாத வேணாமா. வாரு முத்தளவு கூட செந்தட்டியா கடிச்சு பழகிருக்க. நல்லா பழகிட்டியா? ஆத்தாரி அதை நல்லா இலையிலே கடிக்கிற. நல்லா மேய்ஞ்சுங்க. வீட்டுக்கு போக டைம் வந்துருச்சு. நான் அவ்வளோதான், உங்களுக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு வச்சு. நல்லா மேய்ஞ்சுக்குங்க. சரி நண்பா, என்கிட்ட ஒரு வழியாக இன்றைக்கி வந்து மேய்ச்சோம். இப்போ நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் மேய்ஞ்சாங்க. அந்த அளவுக்கு சரியாக மேயலை வேறு. காரணம் வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஓடிட்டாங்க. இன்றைக்கி தவிச்சு போயிட்டோம். அதனால் இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாளைக்கெல்லாம் சாயந்தரம் வந்து விடணுங்க. பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, பிடிக்காத லைக்கை போட்டுருங்க. ரைட்டா? நான் அப்படியே பற்றிக்கு போகணுங்க. இல்லைங்க இல்லைங்க இல்லை வரட்டும். என்ன வரட்டும், அதுக்குள்ளே எங்கே ஓடியான்ட்டீங்க? பறந்து கொண்டாங்க. பென் காயின் ஏன் பென் காயின் நான் மேய்ஞ்சிட்டியா வகிற ஒரு ஹரி டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? கரடி எல்லாம் நல்லா டேங்க் ஃபுல்லாகிடுச்சா? ஆடு வரட்டும், அவங்க ஆடு சேர்ந்து ஒன்றா போவோம்.